இந்த மீன் குழம்பு கொதிக்குதுமா, அதுங்காட்டி கொதிக்கிட்டோம். இப்போ வந்து நண்டு தொக்கு பண்ணிக்கலாம். அதுங்காட்டியும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் நண்டு வாங்கினேன். அரை கிலோ நண்டே 200 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு சொல்லுங்க. கிலோ 400 ரூபாவா நண்டு. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன் நான். ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. வேகட்டும் பார்க்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரே ஒரு 10 தான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்போதான் நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். மிளகு தூள் போட்டுக்கலாம். இறக்க போகிறேன். கொஞ்சோண்டு மல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு தொக்கு ரெடி. சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு. ரெடி ஆயிடுச்சு, நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மதியானம் வரும் வீடியோ.